ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் மண்டி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து எங்கள் ஊர் காரைக்குடி சைடெல்லாம் ரொம்ப அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபிங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது சூடானதும் வெந்தயம், கடுகு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 4-5 எடுத்து நல்லா கீறி போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காய் வந்து ஓரளவு பெரிய சைஸாக கட் பண்ணி இதில் சேர்க்கணும். அதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 2 தக்காளி, கல் உப்பு எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா வேக வச்சு இதோடு சேர்க்கணும். அப்போ தான் வந்து வெண்டைக்காய் கூட வேகிறது கரெக்டாக இருக்கும். அதனால் வேக வச்சு சேர்க்குறேன். இது எல்லாமே நல்லா வதக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் புளி, அரிசி ஊற வச்ச தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கணுங்க. கழனி தண்ணின்னு சொல்லுவோம். அந்த தண்ணி தான் இது வந்து மெயினாக இதுக்கு சேர்க்குறதே. அந்த புளி ஊற வைக்கிறது வந்து அந்த கழனி தண்ணியில் தான் ஊற வைப்போம். அதுதான் வந்து இந்த டிஷ்க்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்குறது. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துட்டு இறக்கிருங்க. இது வந்து சூடாக இருக்கும்போது லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் ஆறுனோன்னே வந்து எனக்கு கொஞ்சம் திக்காயிரும். சூப்பராக இருக்குங்க. சாம்பார்லாம் வச்சிங்கன்னா இந்த சைட் டிஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப சிம்பிள் தான். வெறும் மிளகாய் தூள் சேர்த்து தான் செய்கிறோம். ஆனால் இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேரும் போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.